முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. கந்தர் அனுபூதி மூன்றாம் பாடல். வானோ புனல் பார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வானோ புனல் பார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. சண்முகப் பெருமானே, உண்மை அல்லது மெய்ப்பொருள் எது? நிலமா, நீரா, நெருப்பா, காற்றா, ஆகாயமா? அதாவது பஞ்சபூதங்களா? அதில் ஏதாவது ஒன்றா? அல்லது புலன்சார் அறிவு உதிக்கும் நிலையா? அல்லது அந்த புலன் விஷயங்களிலிருந்து தோன்றும் உலகியல் அறிவா? அல்லது ஓதப்படும் மெய்யறிவின் ஆதாரமான நான்கு வேதங்கள் தானோ? அல்லது மனமோ? அல்லது நான் எனப்படும் அகந்தையோ? அல்லது அந்த அகந்தையை ஆட்கொள்ளப்பட்டு கரைந்து அமிழ்கின்ற இடமாகிய தானோ? அதாவது நான் எனப்படும் அகந்தை எதில் ஒடுங்குமோ அதுவோ? விளக்க உரை. சாதகன் சென்ற செய்யுளில் தன் வாழ்வின் குறிக்கோளாகிய எல்லா மறை என்ன இழந்த நலம் தந்தருளுமாறு இறைவனை வேண்டினான். அது ஒரு பக்தனின் நோக்கிலிருந்து செய்யப்பட்டது. அதுவே இங்கு வேதாந்த பார்வையிலிருந்து விளக்கப்படுகிறது. நித்திய மெய்ப்பொருள் தத்துவத்தை தன் பகுத்தறிவின் துணை கொண்டு எவ்வாறு தீர்க்கமாக விசாரணை செய்வது மற்றும் முடிவிலே அதை எங்கு எப்படி அடைவது என்பதற்கான செயல்முறையை இம்மூன்றாம் செய்யுள் சுட்டிக்காட்டுகிறது. இது வேதாந்த தத்துவத்தின் நேதி நேதி, இது அல்ல இது அல்ல என்ற கோட்பாட்டை போன்றது. இச்செயல்முறையில் உலகில் இருப்பவைகளை எல்லாம் ஒவ்வொன்றாக ஆராய்ந்து அவற்றை இது இல்லை இது இல்லை என்று தள்ளிய பிறகு கடைசியில் எது மிஞ்சுகின்றதோ அதை மெய்ப்பொருளாக அறிவது. அந்த மெய்ப்பொருள் மெய்யுணர்வு என்பது பஞ்சபூதங்களும் அல்ல, புலன்சார் அறிவும் அல்ல, வேதங்களும் அல்ல, மனதும் அல்ல, நான் எனப்படும் அகந்தையும் அல்ல. பின் எதுதான் என்றால் அகந்தை எனும் தனித்தன்மை, இண்டிவிஜுவாலிட்டி, எதில் அமிழ்ந்து கரைந்து ஐக்கியமாகின்றதோ, என்னை இழந்த இடம் எதுவோ அதுதான் தான் எனப்படும் மெய்ப்பொருள். அந்த மெய்ப்பொருளானது நம் ஒவ்வொருவரின் இதயத்திலே என்றும் எப்பொழுதும் தான் எனும் ஆத்ம தத்துவமாக ஒளிர்கிறது. அகந்தை கைதுறந்து விடப்பட்டால் அல்லது அத்தத்துவத்திலே கரைந்து விட்டால் அதை தன்னில் தானாகவே உணரலாம். இது ஒரு மிகவும் ஆழ்ந்த சிந்திக்க வைக்கும் செய்யுள். எது உண்மை பொருள்? நம் கண்ணெதிரே இருக்கும் எண்ணற்ற பொருள்களை உடைய இந்த ஸ்தூல உலகமே நமக்கு உடனடியாக தெரியும் யதார்த்தமான உண்மை. ஆனால் இப்பொருள்கள் அனைத்தும் பஞ்ச மகாபூதங்கள் எனப்படும் மண், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் எனும் ஐந்து பெரிய தனிமங்கள் மாறி மாறி வெவ்வேறு விகிதங்களிலே ஒன்றுக்கொன்று இணைந்து பலவிதமாக சேர்ந்ததினால் உருவாகியவை. இத்தனிமங்கள் உண்மை பொருளா? இல்லை.
ஏனெனில் ஒரு பொழுதும் மாறாமலும் மற்றும் என்றும் இருப்பது, முக்காலத்திலும் இருப்பது எதுவோ அதுதான் மெய்ப்பொருள். ஆனால் இவ்வுலகப் பொருள்களும் தனிமங்களும் எப்பொழுதும் மாறிக்கொண்டும் தோன்றி மறைந்து கொண்டும் இருப்பவை. அவை உண்மை பொருள் ஆகா. அடுத்ததாக ஐம்பொறிகள் எனப்படும் ஞான இந்திரியங்களால் ஏற்படும் பார்த்தல், கேட்டல், தொட்டு உணர்தல், ருசித்தல், நுகர்தல் ஆகிய அறிவு அந்த உண்மை பொருளா? இல்லை. ஏனெனில் அவ்வுணர்வுகள் தரும் இந்திரியங்களே மாறும் தன்மை படைத்தவை. அடுத்ததாக அறிவு களஞ்சியமாக மதிக்கப்பட்டு தொன்று தொற்று கற்பிக்கப்படும் கற்கப்படும் வருகின்ற நான்கு வேதங்கள் தான் அந்த உண்மை பொருளா? இல்லை. காரணம், அந்த வேதங்கள் உபனிஷதங்கள் அந்த உண்மை பொருள் தத்துவத்தை தியானிக்கும் முறை அல்லது உக்திகளைத்தான் தருகின்றது தவிர அவைகளே உண்மை பொருள்கள் அல்ல. அதனால்தான் வேதங்கள் கூட அம்மெய்ப்பொருளை அடைய முடியாமல் திரும்புகின்றன என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அடுத்ததாக இந்திரியங்கள் தரும் தகவல்களுக்கு ஏற்ப செயல்படும் மனம்தானோ அந்த உண்மை பொருள்? அதுவும் இல்லை. இறைவன் உண்மை பொருள், மனோதீதன். அடுத்ததாக எங்கும் எல்லாவற்றிலும் தன்னை வலியுறுத்திக் கொள்ளும் அந்த நான் எனும் அகந்தையோ அந்த உண்மை பொருள்? அதுவும் இல்லை. இவைகளில் எந்த ஒன்றும் அந்த உண்மை பொருளாக இருக்க முடியாது. ஏனென்றால் இவை அனைத்தும் எப்பொழுதும் மாறிக்கொண்டே இருக்கும். சத்துவம், ரஜஸ், தமஸ் ஆகிய முக்குணங்களின் சேர்க்கையால் வெவ்வேறு விதமாக மாறிக்கொண்டே இருப்பதையே தன் இயல்பாக கொண்டிருக்கும். பிரகிருதி தத்துவத்திலிருந்து தோன்றியவை. வெவ்வேறு வெவ்வேறு விதமாக மாறிக்கொண்டிருப்பதையே தன் இயல்பாக கொண்டிருக்கும் பிரகிருதி தத்துவத்திலிருந்து தோன்றியவை. ஆனால் இவ்வாறு விசாரணை செய்து அறியும் தத்துவம் ஒன்று இருக்க வேண்டும். மேலும் அது நிரந்தரமானதாக, அதாவது தன்னில் எவ்வித மாறுதல்களையும் அடையாததாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மற்றவைகளிலே ஏற்படும் மாறுதல்களை காண முடியும். எந்த தத்துவம் தான் தன்னில் எவ்வித மாறுதல்களையும் அடையாமல் எவ்வாறு விசாரணை செய்கிறதோ அந்த விசாரிக்கும் தத்துவம் விழிப்புணர்வு, கான்சியஸ்னஸ் அல்லது பேரறிவு, இன்டெலிஜென்ஸ் எனப்படும். அது தூய புத்தி அகந்தையிலே உண்மை பொருளின் ஆத்மாவின் பிரதிபலிப்பு. அது ஒரு பொழுதும் உண்மையற்றதாக ஆக முடியாது. புத்தி, அகந்தை, மனம், இந்திரியங்கள் ஆகிய ஊடகங்களின் மூலமாக அந்த பிரதிபலிப்பான நான் எனும் அகந்தையாக செயல்படும் பொழுது அது அவைகளுடன் ஒன்றாகி அவைகளின் தன்மைகளுக்கு ஆளாகிறது. அதாவது அவைகளால் கட்டுப்படுத்தப்படுகிறது. ஆதலால் மேற்கூறியவாறு விசாரணை செய்வதன் மூலம் தன்னை உலகப் பொருள்களின் மீதான நாட்டத்திலிருந்து முதலில் பொறிகளுக்குள் உள்வாங்கி திரும்பி பின்னர் பொறிகளிலிருந்து மனதுக்கும், மனதிலிருந்து புத்தி மற்றும் அதிலிருந்து அகந்தைக்கும் படிப்படியாக பின்வாங்கிக் கொண்டு ஆத்ம சாதனை செய்யும் பொழுது முன்னர் அவைகளால் ஏற்பட்ட கட்டுப்பாடுகளிலிருந்து படிப்படியாக விடுபட்டு இறுதியில் தன் இதயத்தில் உறையும் ஆதாரமான ஆத்மாவில் தன்னை முழுவதுமாக இழக்கிறது. ஆத்மாவில் ஆட்கொள்ளப்படுகிறது. அந்த ஆத்மா என்னையாண்ட இடம் ஆகிய தான், அதுவே பொருள், உண்மை பொருள், பரம்பொருள், தத்துவம், அதுவே சண்முகப் பெருமான். உண்மை பொருள் எது என்று அறியும் முயற்சியிலே அகந்தை தோல்வியை அடைகிறது. ஏனெனில் உண்மை பொருள் அறியப்படும் ஒன்று அல்ல, ஆனால் அனுபவமாக உணரப்படுவது. எப்பொழுது?
நான் எனும் அகந்தை அற்றுப்போகும் பொழுது மெய்ப்பொருள் தன்னைத்தானே அனுபவமாக வெளிப்படுத்திக் கொள்கிறது. அகந்தை உண்மை பொருளும் தேடும் முயற்சியிலே ஈடுபட்டிருக்கும் வரை அதை உணர முடியாது. ஆனால் அகந்தை இந்த தவறைத்தான் செய்கிறது. வெளியுலக பொருள்களிலே ஐம்பொறிகளின் மூலம் மனம் மற்றும் புத்தியால் உண்மை பொருளை தேடும் பொழுது இந்த முயற்சிகளில் அது தோல்வி அடைகிறது. பின்னர் இவை உபயோகமற்றவை என அறிந்து இவற்றிலிருந்து படிப்படியாக பின்வாங்கும் பொழுது அகந்தையும் படிப்படியாக சூட்சுமமாகிக் கொண்டே வருகிறது. இருந்தாலும் அது செயல்படுவதையும் நான் எனும் உணர்வையும் மட்டும் இழப்பதில்லை. ஆனால் அது கடைசியில் தன் ஆதாரமும் இருப்பிடமானதுமான இதய குகை அடையும் பொழுது அங்கு மிளிரும் ஆத்மாவில் தானெனும் மெய்ப்பொருள் உணர்வில் தன்னை இழந்து விடுவது மறைந்து போகிறது. அப்பொழுது அவ்வகந்தையான நான் எனப்படும் தனித்தன்மை முற்றிலுமாக கரைந்து அழிந்து போய்விடுகிறது. என்னை இழந்த நலம் அடையப்படுகிறது. இதற்கு ஒரு உதாரணம், உப்பினால் செய்யப்பட்ட பொம்மை கடற்கரையில் நின்றவாறே அக்கடலில் விஸ்தீரணம் மற்றும் ஆழம் எவ்வளவு என்று அறிய கண்ணுக்கு எட்டிய வரை கடலை பார்த்து கொண்டே இருந்தால் அதை அறிய முடியாது. ஆனால் அந்த பொம்மை தான் உற்பத்தியான அந்த கடலினுள் இறங்கி உள்ளே செல்ல செல்ல அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து கொண்டே போய் கடைசியில் கடலாகவே ஆகி தன்னையே கடலாக அறிந்து கொள்ளும். ஒவ்வொரு ஜீவ உடலின் மையத்திலும் பாவக்கரைகளற்ற பரிசுத்தமான சிறிய இதய தாமரை உள்ளது. அது பரமாத்மாவின் உறைவிடம். அதற்கும் உள்ளே ஆனந்தமயமான ஆகாசவெளி ஒளிர்கிறது. அதை தியானம் செய்தல் வேண்டும் என்று மகாநாராயண உபனிஷத் கூறுகிறது. நான் எனப்படும் அகந்தை அழிவதே மெய்ப்பொருள் அனுபவம். கோவில் கர்ப்ப கிரகத்தின் முன்னால் உள்ள திரை விலக்கப்படும் பொழுது திரைக்கு பின்னால் உள்ள இறைவன் தரிசனம் நமக்கு கிடைப்பது போல இவ்வாறு மெய்ப்பொருளாக தன்னை அறிவதே மெய்யறிவு. அறிபவனை அறிவது அறிவு, ஞானம். இதயத்தையும் புத்தியையும் பிரார்த்திக்கும் மனநிலையையும் நுண் விசாரணை செய்யும் இயல்பையும் பக்தியையும் ஞானத்தையும் மிக லாவகமாக கலந்த சாதனை முறையை மிகவும் பயனை தரும் விதமாக கந்தர் அனுபூதி முழுவதிலுமே அருணகிரியார் கையாண்டுள்ளார். இது கூர்ந்து நோக்க வேண்டிய ஒரு மிகவும் சுவாரஸ்யமான விஷயம். ஒரு பறவை மேலே சென்று பறப்பதற்கு அதன் இரு சிறகுகளும் உறுதுணையாக அமைகிறது. அவ்வாறு இவ்விரண்டு சாதனை யுக்திகளான பக்தியும் ஞானமும் பேரின்பம் தரும் இறை அனுபவத்தை அச்சாதகன் அடைய துணை செய்கின்றன. இவ்வாறு அந்த சாதகன் பக்தனான முந்தைய செய்யுளில் செய்த பிரார்த்தனையானது இச்செய்யுளில் ஆத்ம விசாரணையாக தொடரப்பட்டு இப்படியாக பின்வரும் செயல்களில் மேன்மேலும் வலுவூட்டப்பட்டு இலக்கை அடைவது வரை தொடரப்படுகிறது. இந்த ஆன்மீக ஆய்வில் புறப்பொருளிலிருந்து குடும்பம் முதலானவை பின்வாங்கி உள்நோக்கி பயணிக்க தொடங்கும் அச்சாதகன் முதலில் தனக்கு வந்த தன்னை உடலாக கருதுகிறான். பின்னர் அவன் உடல் அல்ல, ஆனால் உண்மையில் ஆத்மா என்று அறிவுறுத்தப்படுகிறான். இவ்வாறு ஸ்தூல உடலிலிருந்து துவங்கி சூட்சும உடல், காரண உடல் என்று மேன்மேலும் உள்நோக்கி செல்லும் பயணம் அவை அனைத்தையும் தாண்டி கடவுள், பிரம்மம் மற்றும் ஆத்மா எனப்படும் மெய்ப்பொருளை அவன் உணரும் வரை தொடர்வதை காணலாம். தான் அது இவை இரண்டும் பரம்பொருளை குறிப்பனவே என்பது மேலும் பல அனுபூதி செய்திகளிலே புலப்படும். திருப்புகழ் அடிமை திரு நடராஜன் அவருடைய உரை. இந்த பாட்டில் பரதத்துவத்தை நிர்ணயம் செய்கிறார்.
எது மெய்ப்பொருள், நித்திய வஸ்து எது என்று நிர்ணயம் செய்யும் பொழுது ஒன்றொன்றாக விளக்கி இறுதியில் முருகனே பரதத்துவம் என்று முடிவு கட்டுகிறார். நித்திய வஸ்து என்பது யாது? தனக்கென்று ஆதியந்தம் இல்லாததாய் யாவற்றுக்கும் ஆதாரமாய் வேதம் கூறுவது போல எதினின்றும் இவையெல்லாம் தோன்றினவோ, தோன்றியவையெல்லாம் எதனால் வாழ்கின்றனவோ, முடிவில் யாவும் எதில் ஒடுங்குகின்றனவோ அதுவே நித்திய வஸ்து. அது எது? வானோ? ஆகாசம் என்பது சூன்யம். இதுவே பிரபஞ்ச தோற்றத்திற்கும் அழிவிற்கும் காரணம் என்பது சூன்யவாதிகளின் சித்தாந்தம். பானையில் இருக்கும் காற்று பானை உடைந்தவுடன் வெளிக்காற்றோடு கலந்து விடுவது போல உடலில் இருக்கும் ஆகாசம் உடல் அழிந்தவுடன் வெளி ஆகாசத்திலே கலந்து விடுகிறது. இறந்த உடல் மீண்டும் பிறப்பதில்லை என்பதே இந்த சித்தாந்தம். புனல் பார் கனல் மாருதமோ. அடுத்தபடி நிலம், தீர், நீ, காற்று என்று நான்கு தத்துவங்கள். இவையா நித்தியம்? இவற்றின் பல சேர்க்கைகளினால் பர்முடேஷன் அண்ட் காம்பினேஷன் ஆனதுதானே இந்த பிரபஞ்சம். உடம்பு, அறிவு எல்லாம் வெறும் தோற்றமே. உடம்புக்கு தனியாக ஆன்மா என்று இல்லை, வினை கிடையாது. வினைக்கு ஈடாக உயிரை உடலோடு கூட்டுவதற்கு கடவுள் என்ற தத்துவம் உண்டு என்பது கட்டுக்கதை. இது சார்வக மதம். ஞான உதயமோ ஞானோதயமோ என்ற கேள்வியில் பௌத்த மதம் குறிப்பிடப்படுகிறது. ஞானம்தான் ஆன்மா. இந்த ஞானம் ஒவ்வொரு கணமும் தோன்றி தோன்றி அழியும். பின் முன்பு அழிந்த ஞானத்தின் வாசனை பிற கணத்தில் தோன்றும் ஞானத்தில் தென்படுகிறது. இந்த தொடர்ச்சியான வாசனை அழிவதே முக்தி. நவில் நான் மறையோ என்பதில் மீமாம்ச மதம் குறிப்பிடப்படுகிறது. வேதம் அனாதி, அவற்றில் குறிக்கப்பட்டுள்ள யாகம் யஜ்யங்களை செய்து வந்தாலே முக்தி கிடைக்கும். இதற்கென்று கடவுள் தேவையில்லை. உலகம் நித்தியமானது. வேதத்தில் கர்மகாண்டமே இதற்கு பிரமாணம்.
மறை என்றால் ரகசியங்களை தன்னிடத்தே கொண்டது, அதனால் மறை எனப்பட்டது. இது பரம்பரையாக ஆசிரியர் கூற கேட்டு ஓதுவது, எழுதா கிளவி. அதனால் நவில் நான்மறை என்றார். அன்றியும் அறம்பொருள் இன்பம் வீடு என்று நான்கு உறுதிப் பொருள்களை நவில்வது என்றும் பொருள்படும். ரிக், யஜுர், சாமம், அதர்வணம் என்பவை நான்கு வேதங்கள். நான் மறைகளும் அபரஞானமாகிய கருவி அறிவை தருவன. ஆதலால் இவை பொருள் அன்று.
யானோ மனமோ, இத்தனை ஆராய்ச்சிகள் செய்யும் நான் என்பதுதான் நித்திய வஸ்துவா? இது அடுத்த கேள்வி. இது ஆன்மவாதம். மனமே ஆத்மா, இறைவன் கிடையாது. மூலப்பிரகிருதியின் பரிணாமமே இந்த பிரபஞ்சம். இதுவே சாங்கிய மதம். என்னை ஆண்ட இடம் தானோ? கடைசியாக என்னை ஆண்ட இடம்தானோ என கேட்கிறார். இடம் என்றால் நிலை. ஜீவாத்மாவின் பக்குவ நிலையை அறிந்து ஆண்டவன் எழுந்துருளி ஆட்கொள்ளும் அந்த கருணை நிலைதான் மெய் தத்துவம் என்பது அருணை முனிவரின் முடிவான துணிவு. தானோ என்கின்ற பதம் சேர்ந்திருப்பதால் மற்ற எல்லாவற்றையும் விலக்கிவிட்டு இதுவே மெய்ப்பொருள் என்பது அருணகிரியார் சுட்டிக்காட்டும் உண்மை விளக்கம். பொருள் என்பது எது? பஞ்சபூதங்களா, அதுவா இதுவா என்று இங்கு எழுப்பியுள்ள வினாவுக்கு கந்தர் அலங்காரத்திலே பதிலளிக்கிறார்.
தேனென்று பாகென்று உவமைக்கவனா மொழி தெய்வ வள்ளிக்கோன் அன்று எனக்கு உபதேசித்தது ஒன்று உண்டு. கூறவற்றோ வானன்று காலன்று தீ என்று நீரன்று மண்ணுமன்று தானன்று நானன்று அசரீரி என்று சரீரி அன்றே என்னுமிடத்திலே எதிர்மறை முகத்தால் காண்கிறோம்.
ஐம்பூதங்களும் ஐம்பொறிகளும் ஐம்புலன்களும் ஏனைய கருவி கரணங்களும் கடந்த இடத்திலே விளங்குவது உண்மை பொருள். இதை பட்டினத்தார் கூறுகிறார். பூதமும் கரணமும் பொறிகளையும் புலனும் பொருந்திய குணங்களோர் மூன்றும் நாதமும் கடந்த வெளியிலே நீயும் நானுமாய் நிற்கு நாள் உளதோ. யான் என்பது உயிரானது காலம், நியதி, கலை, வித்தை, அராகம் என்னும் தத்துவங்களோடு கூடி அவற்றாலே உலக இன்பத்தை நுகர்வதற்கு தகுதி பெற்ற புருஷன் என்ற பெயரால் வழங்கப்படுகின்ற புருஷ தத்துவமாகும். மனமோ அந்த கரணங்களில் ஒன்று. ஆதலால் மனம் பொருள் அன்று. என்னை ஆண்ட இடம் தானோ. சென்ற பாடலிலே எல்லாமற என்னை இழந்த நலம் என்றார். அதை இங்கே அடிகளார் என்னை ஆண்ட இடம் என்று குறிப்பிடுகிறார்.
பொருள் என்ன என்பதை அறிவை அறிவது பொருள் என அருளிய பெருமாளே என்று திருப்புகழை விளக்கியிருக்கிறார் குருநாதர். இவ்வாறு தெளிவாக விளக்கிய காரணத்தால், ஐயா அருணகிரியப்பா, உன்னை போல் மெய்யாக ஓர் சொல் விளம்பினர் யார்? வையகத்தோர் சாற்றறிதி என்று ஏசற்றார் தன் அணையாய் முக்கண்ணந்தை நாற்றிசைக்கும் கைகாட்டினான் என்றார் தாயுமானவர். என்னை ஆண்ட இடம்தானோ? அருணகிரியாரை ஆண்ட இடம் திருவருணை. அருணையில் சித்தித்தனுக்கு தெளிவருள் பெருமாளே என்பார் கமலமொட்டை என்னும் திருவருணை பாடலிலே. ஹரியும் அயனும் ஆணவம் மொழியை பெற்ற இடம் திருவண்ணாமலை. அதனால் ஆணவமற்ற நிலைதான் பொருளோ என வினவுகிறார். யான் தான் கெட்டால் பொருள் என்னதென்று புலப்படும் என்கிறார் கந்தர் அலங்காரம் பாடல் 95. அடுத்த பதிவிலே இறையருளால் தொடர்வோம். குகார்ப்பணம் அஸ்து. முருகா சரணம்.